கடகம் ராசி நேயர்களுக்கு இன்று முதல் நவக்கிரகங்களில் சனி, ராகு, குரு, கேது போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் அவற்றால் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சுகளின் காரணமாகவும் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை பற்றி இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத் தெளிவாகவும் பார்ப்போம் வாருங்கள். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது அஷ்டம சனி காலகட்டம் முழுவதுமாக முடிந்து சனி உங்களுடைய ராசிக்கு லட்சுமி ஸ்தானம், அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கடகம் ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட கடந்த ஐந்து வருடங்களில் சந்தித்துக் கொண்டிருந்த கஷ்ட நஷ்டங்கள், போராட்டங்கள், சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என எல்லாவற்றையும் கடந்து முடித்துவிட்டு விடுதலை பெறக்கூடிய காலம் தற்போது வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கண்டக சனி ஆரம்பித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதத்தில் அஷ்டம சனி காலகட்டம் ஆரம்பித்தது. தற்போது உங்களுக்கு அஷ்டம சனி காலகட்டம் முழுவதுமாக முடிந்து சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் அமர்ந்து கொண்டு நல்ல பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். இந்த தருணங்களில் நீங்கள் மிகப்பெரிய சிரமங்களிலிருந்து கஷ்டங்களிலிருந்து வெளியில் வந்துவிட்டீர்கள் என்பதுதான் சிறப்பு வாய்ந்த செய்தி. கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனி எங்கு சென்றாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து ஒன்று. ஏனெனில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டம சனி காலகட்டம் முடிந்தது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அஷ்டம சனி காலகட்டம் முழுவதுமாக முடிந்துவிட்டது. இதுவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஏழரை சனி காலகட்டங்களில் ஏழரை சனி கொடுக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளை விட அஷ்டம சனி காலகட்டத்தில் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவில் சனி ஏற்படுத்தி கொடுப்பார். அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய சிக்கல்களையும் சிரமங்களையும் பார்த்துக் கொண்டிருந்த கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனி நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்ல பல அதிர்ஷ்டங்கள், ராஜயோகம் உங்களை தேடி வருகிறது. அஷ்டம சனி காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் இருந்திருக்கும். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சிலும் வார்த்தையிலும் பிரச்சனைகள் ஏற்படும் விதத்தில் இருந்திருக்கும். உங்களுடைய உடலில் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். கோர்ட்டு கேசு, வம்பு வழக்கு போன்ற நீதிமன்ற வழக்குகளுக்காக அலைந்து திரிந்து மன அலைச்சல்களும் உளைச்சல்களும் ஏற்பட்டிருந்திருக்கும். எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் காரிய தடை, தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். ஒரு சிலருக்கு விபத்து, காயம், கண்டம் போன்றவைகள் ஏற்பட்டிருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு ஊனங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளும் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் சிரமங்கள், சிக்கல்கள் இருந்திருக்கும் என்பது மட்டுமில்லாமல் பதவி குறைப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். அது மட்டுமில்லாமல் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய சூழ்நிலைகள் கூட இருந்திருக்கும். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான சிரமங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டம சனி காலகட்டம் முடிந்து பாக்கிய சனி காலகட்டம் ஆரம்பித்து விட்டது என்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பது சந்தோஷமான விஷயங்க. தற்போது சனி உங்களுக்கு சாதகமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணிப்பது அதிர்ஷ்டம். ஏனெனில் கடகம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதி உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணிப்பது சிறப்பு. ஏழாம் அதிபதியான சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணிக்கும் போது, அதாவது ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்தில் பயணிப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்திருப்பது சிறப்பு. சப்தமாதிபதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஏனெனில் ஏழாம் அதிபதியான சனி குருவின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரையில் உங்களுடைய வாழ்க்கையில் ராஜ ராஜயோகம் தான் துல்லியமாக தெள்ள தெளிவாக சனி எடுத்து காட்டுகிறார். எந்திரம், இரும்பு போன்றவற்றில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த தருணத்தில் சனி தீர்வுகளை அள்ளி கொடுப்பார்.
திருமணம் ஆக வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உயர்ந்த இடத்தில் வரன் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. காதலித்தவரையே கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய கூட்டாளிகளால், நண்பர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாய பலன்களும் நிறைந்து கிடைக்கும். குரு பன்னிரெண்டாம் இடத்தில் பயணிக்கும் போது உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்றவாறு அதிக அளவிலான பணம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு பணப்பழக்கங்கள் சரளமாக இருக்கும். பொருளாதார நிலை உயரும். உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் அவை அனைத்தும் சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மட்டுமே இருக்கும். அவற்றிற்கு ஏற்றவாறு பண வரவுகளையும் குரு உங்களுக்கு அதிகரித்துக் கொடுப்பாருங்க. இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் எந்த செலவு செய்தாலும் அது சுப செலவுகளாகவே அமையும். கெட்ட செலவு என்பது கண்டிப்பாகவே இருக்காது. இந்த தருணங்களில் குருவின் அமைப்பு காரணமாக சொத்து வகையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவை உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயங்கள் நிறைந்ததாக அமையுங்க. தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல தூக்கம் வரும். கணவன் மனைவிகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து அந்யோன்யம் அதிகரிக்கும். ஏனெனில் பன்னிரெண்டாம் இடம் என்பது கட்டில் ஸ்தானம் என்பதால் அந்த கட்டில் ஸ்தானத்தில் குரு பயணிப்பதால் உங்களுக்கு கட்டில் சுகம் சிறப்பாக இருக்குங்க. பன்னிரெண்டாம் இடம் என்பது சொத்து ஸ்தானமும் கூட என்பதால் சொத்து வகையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நல்ல பல தீர்வுகள் கிடைக்கும். இதுவரையில் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணம் நடைபெற்று நல்ல குடும்பம் அமையும். பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டை சொல்லக்கூடிய சாணம் என்பதால் அதில் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே நிறைவேறுங்க. வெளிநாடு சென்று நல்ல கம்பெனியில் சேர்ந்து வருமானங்களை அதிகரிக்கக்கூடிய பாக்கியங்களும் அதிர்ஷ்டங்களையும் குரு அள்ளி கொடுக்கிறாருங்க. மிகப்பெரிய அளவிலான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்வது என்பது மிகப்பெரிய அளவிலான ராஜ யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தின் அதிபதியான சனி குரு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் குருவின் வீட்டில் சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்நிய கிரகமான சனி குருவின் வீட்டில் இருப்பதால் அந்நிய நாட்டிற்கு சென்று நீங்கள் பிழைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக அமையுங்க. ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி அந்த சனி குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டு குரு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். எனவே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் இடம் வாங்குதல், சொத்து வாங்குதல், நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல், கட்டி முடிக்கப்படாமல் இழுபறியில் இருந்து கொண்டு இருந்த வீட்டை கட்டி முடித்தல் போன்ற விஷயங்களில் அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு நிறைஞ்சு கிடைக்குங்க. ஆக மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடுகளை செய்தால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண் விரைய செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய எதிர்கால நலனுக்காக நன்மைகளுக்காக சேமிப்புகளை அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு அள்ளி கொடுக்கிறார். தயவு செய்து உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்வது என்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாக தாங்க அமையுது. எனவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கும் சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் தீர்வுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவற்றால் உங்களுக்கு நல்ல பல ஆதாயங்கள் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். ராகு சனியின் வீட்டிற்குள் நுழைந்தாலும் ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி ஒன்பதாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்ல பல அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெகு காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் போன்ற எல்லா விதமான விஷயங்களுக்கும் விடிவு காலம் பிறக்கிறது என்பது நிச்சயம் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் என்பது கண்டிப்பாகவே கிடைக்கிறது. உங்களுக்கு கடந்த ஐந்து வருடங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் முடிந்து உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் சுகங்களையும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே அனுபவிக்க முடியுங்க. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உங்களை எட்டி பார்க்காது. கடகம் ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அரசு வேலை கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் புகழ்பெற்ற அரசியல்வாதிகளுடைய தொடர்பு கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அதிக அளவிலான மதிப்பெண்களை பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. அஷ்டம சனி காலகட்டத்தில் தாய் தந்தையரின் பேச்சை கேளாத பிள்ளைகள் இனி அற்புதமாக அருமையாக சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். உங்களுக்கு உடல் மனம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். குடும்பத்தில் மன நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, இனிமை நிறைந்து கிடைக்கும். இந்த தருணம் என்பது கடகம் ராசிக்காரர்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துட்டுதுங்க அப்படின்னு சொல்ல முடியும். சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது பயணம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் உண்டு. மற்றும் வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைவாக உண்டு. ஏனெனில் ஏழாம் அதிபதியான சனி கோணம் ஏறி ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் வியாபாரம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் பண வரவுகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு தொழில் கூட்டாளிகள் இனிதாக கிடைப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. எட்டாம் அதிபதியான சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் இருப்பதால் உங்களுடைய வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். வழக்குகள் மூலமாக உங்களுக்கு பண தன வரவுகள் நிறைந்து உண்டு. வெகு காலங்களாக முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க இந்த தருணத்துல. எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் என்பதால் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியான சனி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவுகள் ஏற்படும். இந்த மாதிரியாக சனி ஒன்பதாம் இடத்தில் பயணிக்கும் போது கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் நல்ல பல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாழ்க்கையில் ராஜ யோகத்தையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சனியின் வீட்டில், அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு அமர்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்திற்குள் கேது அமர்ந்து பயணிக்கிறார். ராகு எட்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சூழ்நிலை என்றாலும் கூட ராகுவை குரு பார்த்து பலப்படுத்தி புனிதப்படுத்துவதால் ராகுவால் கெடுபலன்கள் அதிக அளவில் இருக்காது.
சாதகமற்ற.
தவிர உங்களுக்கு நற்பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் அவமானங்களும் இழப்புகளும் உடல் நல குறைவுகளும் உங்களை விட்டு பறந்தோடும். ராகு பிரம்மாண்டக்காரகன் என்பதால் அவர் எட்டாம் இடத்தில் குருவின் பார்வையோடு பயணிப்பதால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவு நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் ஒரு சிலருக்கு கண்களில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். பற்களிலும் ஏதாவது சிரமங்கள் இருக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் சங்கடங்கள் ஏற்படும். இவ்வாறான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த தருணங்களில் கேதுவின் அமைப்பு காரணமாக நம்பிக்கை, நாணயம் போன்றவைகள் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கவனத்துடன் இருக்க வேண்டும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து சஞ்சரிக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு யோகாதிபதி. உங்களுடைய யோகாதிபதியான குரு பன்னிரெண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் பயணிக்கிறாருங்க. செலவு ஸ்தானத்தில் மிகப்பெரிய சுபகிரகம், தோஷமற்ற கிரகம், பகை கிரகங்களே இல்லாத கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பயணிக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான வீண் விரைய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய விரைய செலவுகள் சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குரு புத்திரக்காரகன் என்பதால் உங்களுடைய குழந்தைகள் வழியில் செலவுகள் ஏற்படலாம். அது சுப செலவுகளாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் தடைபட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் இந்த தருணத்தில் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் வெளியூர் வெளிநாட்டில் சேர்ந்து படிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். அந்நிய கிரகமான சனி குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்நிய நாட்டில் நல்ல பல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். வெகு காலங்களாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கி அதில் புதிய வீடு கட்டணும், அந்த வீட்டில் புதுசாக குடியேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். மே மாதம் பதினான்கு தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு வந்த பிறகு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டு மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் புதிய இடம் வாங்கி அந்த இடத்தில் புதிய வீடு கட்டி அந்த புதிய வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்து குடியேறுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாகவே குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் இருக்கும்போது அள்ளி கொடுப்பார். குரு தனக்காரகன். குரு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது அதற்கான காரகத்துவங்களை கண்டிப்பாகவே செய்வார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண தன வரவுகள் லாபத்தின் மூலமாக பிரம்மாண்டமாக இருக்குங்க.
இந்த தருணத்தில் உங்களுக்கு மறைமுக வருமானங்கள் அதிகரிக்கும். உபரி வருமானங்கள் அளவிற்கு அதிகமாக இருக்கும். இந்த தருணங்களில் வெகு காலங்களாக குழந்தை இல்லை என்று வருந்தி கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு கரு கூடுவதற்கான அதிர்ஷ்டங்களை குரு அள்ளி கொடுப்பார் என்பது மட்டுமில்லாமல் பிள்ளைகள் வழியில் இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு என்பதை குரு தெள்ள தெளிவாக உறுதி செய்கிறார். ஒரு சிலர் கௌரவத்திற்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும் என்றாலும் அது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் ஆதாயங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும்.
தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றிகள் பல கோடி. இந்த வீடியோவை பார்த்த அனைவரும் என்றென்றும் சீரும் சிறப்புமுடன் வளமுடன் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். கடவுளின் அனுக்கிரகங்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும்.